அம்பிகையுடைய திருவருளினால் புரோகிதர்களுக்குரிய மகோற்சவ பெருவிழாவானது இன்றைய தினம் ராஜராஜேஸ்வரி அம்பிகையுடைய உற்சவத்துடன் ஆரம்பமாகி நாளைய தினம் மகோற்சவத்திற்குரிய பூர்வாங்க கிரியைகளாக விநாயகர் வழிபாடு, அனுக்ஞை, கணபதி ஹோமம், கிராமசாந்தி, பிரவேசபலி, வாஸ்துசாந்தி என்பவை நடைபெற்று நாளை மறுதினம் 2ஆம் தேதி தம்பிராட்டிக்கு குரோதி வருடத்திற்குரிய மகோற்சவ பெருவிழாவில் கொடியேற்ற திருவிழா நடைபெறும். இந்த விழாவிற்காக இதனை நடத்தி பெற வேண்டும் என்று அம்பிகையுடைய திருவுளம் கொண்டு அடியேனை ஆலய நிர்வாகத்தார்கள் அழைத்ததற்கிணங்க இங்கே நான் வருகை தந்து அம்பிகையுடைய இந்த மகோற்சவத்தை செய்ய வேண்டும் என்று அம்பிகை நினைந்து திருவுளம் கொண்டிருக்கின்றாள். அதற்கமைவாக சென்ற காலத்தில் 2005ஆம் ஆண்டுக்கு முன்பதாக தமது புண்ணிய ஆலயத்திலே அடியில் சாரகாச்சாரியாராகவும் அலங்காராச்சாரியாராகவும் யாக சம்ரட்சகராகவும் வந்து கலந்து கொண்டு விழாக்களையும் நித்திய பூஜைகளையும் நவராத்திரி, கேதாரகௌரி விரதம், கந்தசஷ்டி, திருவெம்பா போன்ற உற்சவங்களையும் நடத்தியது இங்கிருக்கின்ற பலருக்கு தெரியும். இந்த அம்பிகையானவள் இந்த ஆண்டிலே தனது உற்சவத்தை செய்ய வேண்டும் என்று அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கமைவாக அம்பிகையினுடைய திருவுளத்துடன் பெருமான் கௌரியம்பாள் உடனாய கேதீஸ்வரனார் திருவருளுடன் இந்த மகோற்சவத்தை நடத்துவதற்கு அடியேன் பெரும் பாக்கியம் பெற்றுள்ளேன். இந்த அம்பிகையானவள் மனோன்மணியாக இருந்து மனக்குள் மண், மன உள்மணி, அந்த அம்பிகையானவள் மனத்திலே அவரவர் மனங்களிலே ஒரு உள்மணியாக இருந்து அருள் புரிபவள். இங்கே இருந்து அம்பிகையிடத்திலே நல்ல அருளை பெற்றவர்கள், அதை வாழ்ந்து அனுபவித்தவர்கள் பெரிதும் அம்பிகையுடைய திருவுளத்தை நன்கு உணர்ந்திருப்பீர்கள். அதற்கமைவாக உம்பிராட்சி இந்த இடத்திலே ஆலயம் அமைக்கப்பெற்று இன்றைய இந்த வருட கொடியேற்றத்தை நடாத்துவதற்கு அம்பிகை திருவுளம் பூண்டதற்கு அமைவாகவும் என்னை மறவாது நினைந்து இங்கே வந்து இந்த உற்சவத்தை செய்ய வேண்டும் என்ற பெருமிதத்துடன் ஆலய பரிவார சபையார்கள், விழா உபயகாரர்கள், இங்கே இருக்கின்ற பேரன்பு மிக்கவர்கள் அனைவரது பெருமுயற்சியினாலும் நித்திய பூஜைகளை செய்து வருகின்ற சுந்தரராஜ குருக்கள் நாங்கள் பாத்திரம் சொல்லுவோம், அவ்வளவுதான் நாங்கள் அவரது அனுசரணையுடனும் அவர்தான் என்னை வந்து விமானத்திலே வந்து அழைத்து வந்தார். அவர்களுக்கு நாங்கள் என்றென்றும் கடப்பாடுடையவர்களாக இருந்து இந்த வருடத்தில் உற்சவம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களிடம் நான் வேண்டி நிற்பது, குறித்த நேரத்திலே விழாக்களை நடாத்துவதற்கு விழா உபயகாரர்களும் தொண்டர்களும் அடியவர்களும் ஒத்துழைப்பு நல்கி எம்பிராட்டியின் பத்தினியிலே பேருருக்கு அமைவாக குறித்த நேரத்திலே விழாக்களை நடாத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். குறிப்பாக உபயகாரர்கள் அந்த விழா காலத்திலே குறித்த நேரத்தில் அந்த விழாவை நடத்துவதற்கு 100% ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று வேண்டுகின்றேன். இல்லை என்றாலும் நான் இருந்து வந்தது ஒரு பெரிய தரம். அங்கே செய்வது போலவே இங்கேயும் செய்ய வேண்டியிருக்கும். உபயகாரர்கள் யாரையும் நாங்கள் கருத்திலே கொள்ளாது பூஜைகள் ஆரம்பமாகி அவர்கள் எப்பொழுது வருகின்றார்களோ அப்பொழுது செப்பை அணிவிக்கப்படும். ஆகையினால் உபயகாரர்கள் உங்களது அந்த விழா சிறப்பாக அமைவதற்கு குறித்த நேரத்திலே வருகிறது விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டி இங்கே வருகிறது. இந்த விழாக்களை விழா காலத்திலே மங்கள இசை வழங்குகின்றவர்கள், இங்கே பூமாலை புரிகிறவர்கள், அனைத்து விதமான கலைஞர்களுக்கும் எம்பிராட்டியின் திருவுளத்தினால் அருள் கிடைக்க வேண்டும். இந்த உற்சவம் சிறப்பாக நடைபெற வேண்டும். அதற்கு முன்னேற்பாடாக இன்று நடைபெறுகின்ற ராஜராஜேஸ்வரி அம்பிகையுடைய உற்சவம் அனைவருக்கும் நல்லருள் கிடைக்க வேண்டும். அனைவரும் பேரானந்த பெருவாழ்வு வாழ வாழ்த்தி அமைகின்றோம்.
ஐயாக்கு ஆலய தர்மாசபையினர் ஐயா அடியார்கள் விழாக்காரர்கள் எல்லாரையும் அமைப்புபூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வேற.